sunitha Williams இன்று உலகத்தில் எல்லோராலும் பேசப்படுகின்ற ஒரு பெயர் sunitha Williams. Sunita Lynn Suni Williams ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் பிறந்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரரும் ஓய்வு பெற்ற ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரியும் ஆவார் sunitha Williams. இவர் விண்வெளியில் அதிக நேரம் பயணம் செய்த பெண் சாதனையாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு பதினான்காம் விண்வெளி பயணத்துக்கு உறுப்பினராக்கப்பட்டார். பின்னர் பதினைந்தாம் விண்வெளி பயணத்தில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் முப்பத்தி இரண்டாம் விண்வெளி பயணத்தில் விமான பொறியியலாளராகவும் பின்னர் முப்பத்தி மூன்றாம் விண்வெளி பயணத்தில் தலைவராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போயிங் இசுடார் லைனர் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்ற இவரது முதல் பணிக்குழுவில் சென்றார். சுனிதாவும் இவரது விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் பல்வேறு அறிவியல் சோதனைகள், பராமரிப்பு பணிகளை செய்து வந்தனர். எனினும் இவர்கள் பூமிக்கு திரும்பும் காலம் நெருங்கினாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவர்கள் பூமிக்கு திரும்புவது தாமதமாகிக் கொண்டே சென்றது. sunitha Williams அவர்களின் இளமைக்கால வரலாறு. sunitha Williams இந்திய தந்தைக்கும் ஸ்லோவேனிய தாய்க்கும் ஓகியோவில் யூகிட்டில் பிறந்தார். ஆனால் மாசச்சூசெட்டில் உள்ள நீட்டாமை தனது சொந்த ஊராக கருதுகின்றார் சுனிதா. இவரது தந்தை தீபக் பாண்டியா குஜராத்தின் மெக்சானா மாவட்டத்தைச் சேர்ந்த இந்திய அமெரிக்க நரம்பியல் நிபுணர் ஆவார். அதே நேரத்தில் இவரது தாயார் உர்ஸ்லின் போனி பாண்டியா ஸ்லோவேனிய அமெரிக்கர் ஆவார். சுனிதா தனது இந்திய மற்றும் ஸ்லோவேனிய பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக ஸ்லோவேனிய நாட்டின் தேசிய கொடி, பகவத்கீதை, பிள்ளையார் படம் போன்றவற்றை தன்னுடன் வைத்திருப்பது வழக்கம். அமெரிக்காவில் இவரது புனைப்பெயர் சுனி என்றும் ஸ்லோவேனியாவில் இவரது பெயர் சோன்கா என்றும் அறியப்படும். சுனிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் நீட்காம் உயர்நிலைப் பள்ளியில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தேர்ச்சி பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்க கடற்படை அகாடமியிலிருந்து அறிவியல் இளங்கலை பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தையும் பெற்றார். சுனிதா அவர்களின் இராணுவ சேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் ஐக்கிய அமெரிக்க கடற்படையில் இளநிலை அதிகாரியாக பணிபுரியும் வாய்ப்பை சுனிதா பெற்றார். அடுத்ததாக கடற்படை விமானியாக பயிற்சி பெற்ற இவர் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கடற்படை விமானியாக நியமிக்கப்பட்டார். இவர் கப்பற்படை சோதனை பைலட் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் பட்டம் பெற்றார். ஒரு விமானியாக வளைகுடா போரில் பங்கேற்றார் சுனிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ரெண்டு செப்டம்பரில் புளோரிடாவை தாக்கிய அன்ட்ரூ சூறாவளி நிவாரண நடவடிக்கைகளும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் ஜூன் மாதம் நாசா விண்வெளி திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் சுனிதா. இவர் முப்பதுக்கும் மேற்பட்ட விமான வகைகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் பறந்துள்ளார். பின்னர் sunitha Williams இரண்டாயிரத்தி பதினேழில் கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்றார். sunitha Williams அவர்களின் நாசா நிறுவனத்தினுடனான வாழ்க்கை வரலாறு. sunitha Williams ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டில் ஜான்சன் விண்வெளி மையத்தில் தனது விண்வெளி வீரர் பயிற்சியை தொடங்கினார். பதினான்காம் விண்வெளி பயண குழுவில் சேர டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி ஆறு அன்று டிஸ்கவரி விண்ணோடத்தின் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் sunitha Williams அனுப்பப்பட்டார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஏழில் ரஷ்ய குழுவினர் சுழற்சியின் அடிப்படையில் இவர் மாற்றப்பட்டார். விண்வெளிக்கு சென்ற பிறகு தனது குதிரைவால் முடியை லாக்ஸ் ஆப் லவ் நிறுவனத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்தார். சக விண்வெளி வீரர் ஜான் ஜிக்சின் போதம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இவரது தலைமுடியை வெட்டினார். அது எஸ்டிஎஸ் நூற்று பதினாறு குழுவினரால் மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்பட்டது. மூன்றாவது விண்வெளி நடைப்பயணத்தில் இவர் ஒன்பது நாட்களில் மூன்று விண்வெளி நடைப்பயணங்களை முடிக்க ஆறு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நிலையத்திற்கு வெளியே இருந்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இவர் நான்கு விண்வெளி நடைப்பயணங்களில் இருபத்தி ஒன்பது மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் பதிவு செய்தார். இதற்கு முன்பு ஒரு பெண் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சென்ற கேத்ரின் சி தோர்டன் சாதனையை முறியடித்தார். டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று நான்காவது விண்வெளி நடைப்பயணத்தின் போது பெக்கி விட்சன் முப்பத்தி இரண்டு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் விண்வெளியில் நடந்து சுனிதா வில்லியம்ஸை விஞ்சினார். விண்வெளியில் மரதனோடிய சுனிதா வில்லியம் ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி ஏழு அன்று விண்வெளியில் முதன் முதலில் மரதனோடினார் வில்லியம்ஸ் அவர்கள். நான்கு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்களில் இலக்கினை அடைந்தார் sunitha Williams. நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று சக விண்வெளி வீரரான யூரி மலெக்செங்கோ மற்றும் அகிகோ சொசிட்டே ஆகியோருடன் சுனிதா பூமிக்கு திரும்பினார். இவர்களது விண்வெளி திட்டமிடப்பட்ட இடத்திலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கஜகஸ்தானில் அட்காலிக் நகரில் தரையிறங்கி. விண்வெளி வணிக குழு திட்டங்களில் sunitha Williams அவர்களின் பங்கு. ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்க வணிக விண்வெளி பயணங்களுக்கான முதல் விண்வெளி வீரர்களில் ஒருவராக சுனிதா வில்லியம்ஸை நாசா அறிவித்தது. அதைத் தொடர்ந்து போயிங் மற்றும் எஸ்பிஎஸ் எக்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களின் வணிகக்குழு வாகனங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற விண்வெளி வீரர்களுடன் பயிற்சி பெறத் தொடங்கினார் வில்லியம்ஸ் அவர்கள். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டில் போயிங் சிஎஸ்டி ஹண்ட்ரட் ஸ்டார் லைனரில் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு முதல் செயல்பாட்டு பணி விமானத்திற்கு இவர் நியமிக்கப்பட்டார். ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று வில்மோர் மற்றும் sunitha Williams அடங்கிய இரண்டு நபர்கள் கொண்ட பயணமாக இருக்கும் என்பதை நாசா உறுதிப்படுத்தியது.
ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வில்லியம்ஸ் விண்கலத்தின் விமானியாக சுனிதா சுற்றுப்பாதையில் சென்றபோது சுற்றுப்பாதை விண்கலத்தின் பறக்கும் சோதனையில் பறந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை sunitha Williams அவர்கள் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினேழு நிலவரத்தின்படி போயிங் ஸ்டார்லைனரில் சேவை தொகுதியில் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக சக விண்வெளி வீரர் பாரி வில்மோருடன் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சுனிதா சிக்கிக்கொண்டார் என்பது நாம் அறிந்த உண்மை. பின்னர் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அவர் தரை இறங்குவதற்கான வழிவகைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் நாங்கள் அண்மையில் அறிந்து கொண்ட செய்தி. வில்லியம்ஸ் அவர்களின் விண்வெளி நடைப்பயணம் ஆகஸ்ட் நிலவரப்படி sunitha Williams மொத்தம் ஐம்பது மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் ஏழு விண்வெளி நடைப்பயணங்களை மேற்கொண்டார். அந்த நேரத்தில் மிகவும் அனுபவம் வாய்ந்த விண்வெளி நடைப்பயணிகளின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்தார் sunitha Williams அவர்கள். ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று இவரும் விண்வெளி வீரர் அகிகோ சோசிடே ஆகியோர் அனைத்துலக விண்வெளி ஓடத்துக்கு வெளியே வர முற்பட்டனர். ஆனால் அதில் தோல்வியடைந்தனர். அடுத்ததாக நாங்கள் sunitha Williams அவர்களின் சொந்த வாழ்க்கை தொடர்பாக பார்ப்போம். நன்றி மக்களே. sunitha Williams அவர்களின் அடுத்த சொந்த வாழ்க்கை வரலாறு தொடர்பான மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பாக அடுத்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியின் இரண்டாவது பாகத்திற்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். என்னுடைய இந்த காணொளிகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு M L F history என்ற என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வையுங்கள். நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். அதை பார்ப்பதன் ஊடாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு காணொளியில்.